ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது பதினோராவது ஸ்லோகம். சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வமித்யுத. சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சர்வமித்யுத. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், யதா எப்பொழுதெல்லாம், அஸ்மின் தேஹே இந்த தேகத்தில் என்ன பண்ணும், சர்வத்வாரேஷு பிரகாஷ உபஜாயதே பிரகாஷ் ச சர்வத்வாரேஷு இந்திரியத்தில் இருக்கிற ஒரு ஒரு வாயில், அதாவது கண், பஞ்சேந்திரியங்கள் ஞா அஞ்சு இல்லவா, கண், மூக்கு, வாக்கு, காது, அப்புறம் சரீரத்தில் இருக்கிற இந்த தோல் பகுதி அப்படின்னு சொல்ல ஒன்ன மாதிரி இந்த சர்வத்வாரேஷு ஒவ்வொரு வாயில் வழியாகவும் ஞானம் மிளிர்கின்றதோ, ஞானமாகிய பிரகாஷா உபஜாயத்தே ஞானம் தோன்றுகிறதோ. அதாவது எப்படின்னு கேட்டால், இப்போ கண்ணால் பார்க்குறோம், கண்ணால் பார்க்கச்சே எந்த விதமான தேவையில்லாத விஷயங்களை பார்க்காம இந்த கண்ணால் காண் காண்பது எதுவோ அது சரியானதாக இருக்கணும். கா என்ன பண்ணும், பெருமாளுடைய திருவுருவத்தை பார்த்து அந்த அதில் இருக்கிற சோமியம், அதில் இருக்கிற சத்துவகுணத்தோட மேலிறங்கியிருக்க. ஏன்னா பெருமாளோட சரீரம் எப்பவும் சத்துவ சுத்த சத்துவமயமானது. அதனால் அது யார் பார்த்தாலும் அவள்கிட்ட இருக்கிற தாமசம் ராஜசம் ரெண்டுத்தையும் நீக்கி அவளுக்கும் சத்துவகுணத்தை வளர வைக்கும். அதனால தான் பெருமாளை அடிக்கடி சேவிக்கணும், கோவிலுக்கு போகணும், கோவிலில் போனால் பெருமாளை நின்று சேவிச்சுட்டு வரணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு காரணமே அந்த திருமேனி வந்து சுத்த சத்துவமயமானது. அதை தொடர்ந்து நம்ம சேவிக்கணும் அப்படின்றதுனால தான் அது சேவிக்கணும். எதுக்கு பலன் வந்து சுத்த சத்துவமயமான சரீரத்தை அந்த பெருமாளை சேவிச்சுட்டா நமக்கும் தாமச குணம்லாம் நீங்கி சத்துவகுணம் மேலோங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதுனால தான் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு. அதுபோல் ஒரு ஒரு வாயில் வழியாகவும் ஞானமாகிய ஒளி உபஜாயத்தே தோன்றுகிறதோ, தோன்றிக்கொண்டே இருக்கிறதோ, it is a present continuous அப்படி வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணும்? ததா அப்பொழுது உதகா சத்துவம் நிச்சயமாக சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். சத்துவகுணம் விவ்ருத்தம் இதி என்பதை உணர வேண்டும். சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஒரு வாயில் வழியாகவும் ஒளியை நாம் உணர வேண்டும். ஒளி என்று சொன்னால் எந்த மாதிரி ஒளி? பெருமாளை சேவிக்கணும். பெருமா அதாவது சுத்த சத்துவமயமான இருக்கிற பெருமாளோட சரீரத்தை திருமேனியை நம்ம பார்க்கணும், அது சேவிக்கணும். வெறுமை பார்க்கணும், அதாவது மலையாளத்தில் சொல்கிற மாதிரி கண்டுக்கணும், கண்டு கழிக்கணும் அப்படி இல்லை. கண்டு கழிக்கணும் என்பது பார்த்து சேவிக்க வேண்டும் என்கின்ற பொருளில் அதை புரி புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் அது எல்லாவற்றையும் அப்படி புரிஞ்சுண்டா சத்துவகுணம் மேலுற்றுள்ளது என்று உணர வேண்டும். அதனால் ஒரு ஒரு வாயில் வழியாகவும் இந்திரியங்களில் இருக்கிற ஒவ்வொரு இந்திரியங்களின் மூலமாகவும் சுத்த சத்துவமயமான என்ன காது வழியாக என்ன பண்ணோம், சுத்த சத்துவத்துக்கு தொடர்புடைய எல்லா செய்திகளையும் இந்த பகவத்கீதை டிஸ்கோர்ஸை கேட்கணும். அப்புறம் கண்ணு வழியாக பெருமாளுடைய திரு கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கணும். அப்புறம் மூக்கு வழியாக, அப்புறம் ஆண்டாள் சொன்னாலே கொஞ்சம் போகிறோம் பெருமாள்கிட்டேருந்து கொஞ்சம் திருத்துழா வாங்கிட்டு வா, அதை நம்ம நுகர்ந்துக்கணும்னு. அதே மாதிரி ஆழ்வார் கூட முகுந்த மாலையில் சொல்லும்பொழுது ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிபும் அந்த ஸ்லோகத்தில் சொல்லும்போது மு முகுந்த பாத துளசிம், அது கொஞ்சம் போகிற கொண்டு வா, பெருமாள் திருவடியிலேருந்து ரெண்டு துளசி கொண்டு வா, நான் வந்து அதை முகந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் எல்லா இந்திரியங்கள் வாயிலாகவும் என்ன நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். அதற்கு தொடர்புடைய செயல்களும் நம்ம பார்க்கலாம். ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் அப்படின்னு சொன்னால் நம்ம நா வாயினால் பெருமாளுடைய குணாதிசயங்களை பாடி பரவி இன்புற வேண்டும். கண்ணால் பெருமாளை சேவித்து இன்புற வேண்டும். காதால் அவனுடைய கல்யாண குணங்களை கேட்டு இன்புற வேண்டும். அது மாதிரி மூக்கு தான் சொல்லியாச்சு. ஜி அது என்ன பண்ணும், பெரும் முகுந்த பாத துளசிம் அப்படின்னு பெருமாளுடைய திருவடி வாரத்துலேருந்து கொஞ்சம் ஓரம் துளசி எடுத்துட்டு வா, அதை நான் கொஞ்சம் முக என்ன பண்ணிக்கிறேன், நுகர்ந்து பார்த்து கொள்ளுகிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஆழ்வார் கூட அப்படி தான் சொல்கிறார். அப்படின்னா எல்லாருமே பெருமாளுடைய அனுபவம் கிட்டக்க இருந்து பார்க்கணும். அப்புறம் ஆண்டாள் கூட கேட்டுக்கிறா, நீ பார்த்துருக்கியா, சங்க பார்த்து கேட்பள், நீ என்ன தெரியுமா, அவர் பெருமாள் உன்னோட அவருடைய திரு அதரத்தில் வச்சுண்டு உன்னை ஊதி ஊதி பார்க்குறாரு, அங்கங்கே பாஞ்சசன்னியத்தோட நாதம் பெருசாக கேட்குறதே, நீ பக்கத்தில் நிற்கிறியோனோ அது எப்படி இருக்கும், பெருமாளுடைய திரு உதடு ரொம்ப திதிப்பாக இருக்குமா, இல்லாட்டி போனால் என்ன இருக்கும், நீ கொஞ்சம் உனக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லேன், எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லிக்கூட அப்படின்னு ஆண்டாள் வந்து என்ன பண்ணுறா, அந்த பாஞ்சசன்னியத்தை கேட்குறா, நீ என்னெல்லாம் உனக்கு தெரியுமா, நீ அனுபவிச்சுட்டு இருக்கியே, தினமும் பார்க்குறியேனோ, அது எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லேன் அப்படின்னு கேட்குறா. அப்போ என்ன அர்த்தம்? அதற்கு தொடர்புடைய செய்திகள், அதாவது நம்மளுடைய குணாதிசயங்களில் சிறப்பு, இதெல்லாம் தான் சிறப்பு, இதை மேலிட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு தொடர்புடைய செய்திகள், அதற்கு அனுகுணமான இருக்கக்கூடிய காரியங்கள் அதை செய்யணும்னு சொல்லி பெருமாள் வந்து அப்படி செய்தா அப்படி செய்திருக்குது, இதெல்லாம் நம்ம உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா அப்பொழுது அங்கே சுத்த சத்துவம் இருக்கே, அந்த சத்துவகுணம் மேலோங்கி இருக்கிறது என்று அறிந்து கொள். என்ன பண்ணா விவ்ருத்தம் இதி வித்யாத், அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்கிறார். அவனோட சேர்ந்து அர்ஜுனனுக்கு சேர்ந்து சொல்கிறது ஐயாயிரத்தி நூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி இது நம்மளுக்கு தான், நம்மளை போல் இருக்கிற சாதாரண பட்டவாளுக்கு தான் பெருமாள் இந்த செய்தியை சொல்லியிருக்கார். இப்படியெல்லாம் நீங்கள் வந்து உன்னை உயர்த்திக்கணும், you should elevate yourself அப்படின்னு. ஆனால் சுவாமி சொல்கிறது சரிதான் தான். ஆனால் இதற்கும் ஸ்ரீகிருஷ்ணரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக வேணும். அதற்கு முன்னாடி ஆச்சாரியர் அனுகிரகம் வேணும். அப்போ இது ரெண்டும் இருந்தால் தான் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஆச்சாரியர் அனுகிரகம், ஸ்ரீகிருஷ்ணருடைய அனுகிரகம், அது ரெண்டும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சொல்கிறாருன்னு நம்ம கேட்டுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.